ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பான உங்கள் சாய் மகி குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன் சாய்ராம். என் சாய் உறவுகள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நம்முடைய அன்பான ஷிரடி சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் நம்முடைய அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் ஆசீர்வாதமும் நான் மனதார வேண்டிக் கொள்கிறேன். சாய்ராம். வாங்க சாய்ராம். இப்போ பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவுடைய தெய்வீக அருளுரையை நாம் கேட்கலாம். உங்களை நம் இதயங்களில் பதிய வைத்து வாழ வேண்டிய செய்தி என்ன என்று பகவான் இன்று அன்பாகவும் அன்பாகவும் நமக்கு நினைவூட்டுகிறார். எழுத்து முறை 4 வகைப்படும். அவை எழுத்து பொறிக்கப்பட்ட பொருளை பொறுத்து. முதலாவது தண்ணீரில் எழுதுவது. விரல் அசைந்தால் அது கழுவப்படும். அடுத்தது மணலில் எழுதுவது. காற்று அதை வெறும் தட்டையாக வீசும் வரை அது தெளிவாக இருக்கும். மூன்றாவது பாறைகளில் உள்ள கல்வெட்டு. இது பல நூற்றாண்டு காலமாக நீடிக்கும். ஆனால் அதுவும் காலத்தின் நகங்களால் அரிக்கப்படுகிறது. எஃகு மீது உள்ள கல்வெட்டு காலத்தின் வீணானது, தொடுதலை தாங்கும். இதை உங்கள் இதயத்தில் பொறித்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு சேவை செய்வது புண்ணியம். மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பது அல்லது மற்றவர்களை துன்பப்படும் போது பாதிக்கப்படாமல் சும்மாக இருப்பது ஒரு பாவம் என்ற கோட்பாடு. கடவுள் அன்பு, அன்பை வளர்ப்பதன் மூலமே, செயல்படுவதன் மூலமே மட்டுமே அவரை வெல்ல முடியும். அவரை எந்த தந்திரத்தாலும் சிக்க வைக்க முடியாது. அவரது கட்டளைகள் பின்பற்றப்படும் போது மட்டுமே அவர் உடைய அருளை வழங்குகிறார். அனைவரையும் நேசிக்கவும் அனைவருக்கும் சேவை செய்யவும் கட்டளை இடுகிறார். நீங்கள் அனைவரையும் நேசிக்கவும் அனைவருக்கும் சேவை செய்யவும். நீங்கள் உங்களை மிகவும் நேசிக்கிறீர்கள், உங்களை அதிகமாக நேசிக்கிறீர்கள். ஏனென்றால் கடவுளின் கிருபை உங்களை சூழ்ந்து கொள்கிறது. மேலும் நீங்கள் முந்தைய அனுபவங்களை விட பலப்படுத்தப்படுகிறீர்கள். பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு, ஜூன் மாதம் 26ஆம் தேதி 1969ஆம் ஆண்டு. சேவை உங்கள் பார்வை விரிவுபடுத்தப்படுகிறது, உங்கள் விழிப்புணர்வு விரிவுபடுத்தப்படுகிறது, உங்கள் இரக்கத்தை ஆழப்படுத்தப்படுகிறது என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.